தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Maayakumar. Kantara படம் பார்க்கணுன்ற ஆசையில பல பேர் இருப்பீங்க. படத்தை ஏற்கனவே பார்த்து முடிச்சவங்களும் இருப்பீங்க. ஆனால் இதுக்கப்புறம் நீங்கள் பார்க்க வேண்டிய கண்டிப்பான வீடியோ இந்த வீடியோங்க. இன்கேஸ் படம் பார்க்காதவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு போயிடுங்க. படம் பார்த்தவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு ஏ இவ்வளோ விஷயம் இருக்கா அப்படின்னு நீங்கள் சிலாகிச்சுக்கலாம். காந்தாரா சார்ந்துதான் பல விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம்.
எப்பெல்லாம் மனுஷன் அதர்மத்தின் வழி நடக்கிறானோ அப்பெல்லாம் தர்மத்தை காப்பாத்த ஈஸ்வர கடவுள் கணங்களை அனுப்பிக்கிட்டே இருப்பாரு.
இந்த காந்தாரா படத்தில் ரிலீஸ் ஆயிருக்குல்ல, இதுல சிவனை பற்றி அவங்க பெருசாக பேசினதை விட சிவகணங்கள் இருக்குல்ல, அவங்கள பற்றி ரொம்ப பெருசாக பேசியிருப்பாங்க. ஆக்சுவலி இந்த சிவகணங்கள் யாருன்றதே பல பேர் தெரிஞ்சுக்காம இருப்பீங்க. கோயில்களில் சிற்பங்களை பார்த்துருப்பீங்க, ஆனால் அவங்க தான் சிவகணங்கள்னு பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆக்சுவலாக அந்த சிவகணங்கள் அப்படின்றது ஒரு வகைங்க. இதுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி இன்னும் சில வகைகள் இருக்கு. இது எல்லாத்தையும் சேர்த்துதான் ஈஸ்வரனோட 18 கணங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த 18 கணங்கள்ல சப்தரிஷிகள், வாலக்கிளியர்கள், தேவர்கள், அரம்பையர்கள், அசுரர்கள். இந்த அசுரகணம்ல கேள்விப்பட்டிருக்கீங்களா? அசுரர்கள், தானவர்கள் அப்படின்னா தைத்தியர்கள்னு சொல்லுவாங்க. அப்புறம் நாகர்கள், கருடர்கள், குலிகா. காந்தார படம் பார்த்திருப்பீங்க. ஆக்சுவலி இந்த குலிகா சார்ந்த வழிபாடு கருடனோட ஒப்பிட்டு தான் பண்ணுவாங்க. கின்னரர்கள் அப்படின்னா கிம்புருஷர்கள்னு சொல்லுவாங்க. யட்சகர்கள், யட்சினிகள், வித்யாதரர்கள், விங்சையர்கள், அரக்கர்கள், கந்தர்வர்கள், சித்தர்கள். அவங்களும் இந்த 18 கணங்கள்ல ஒருத்தவங்க தான் சித்தர்களும். அதுக்கப்புறம் சாரணர்கள், பூதகணங்கள். இந்த பூதகணங்கள் தான் முழுக்க முழுக்க காந்தாரால நம்ம காண்பிச்சிருப்பாங்க. பிசாசு கணங்கள் அண்ட் கடைசியா கந்தர்வ கணங்கள். இந்த காந்தாரா படத்துல சிவகணங்கள்னு பேசியிருப்பாங்க. சிவன் அவங்க அதிகமா தொட்டதை விட சிவகணங்கள் அதிகமா தொட்டிருப்பாங்க. ஒரு சிவகணம் சார்ந்த தோற்றம் ஒன்று வரும், அது கூட ஹீரோ சண்டை போடுற மாதிரிலாம் காமிச்சிருப்பாங்க. ஆக்சுவலா இந்த சிவகணங்களை நீங்க கோயில்ல பார்த்திருப்பீங்க, ஆனா சிவகணம்னு தெரியாமே பல பேர் பார்த்திருப்பீங்க. ஆக்சுவலா சிவகணங்கள் அப்படின்றது இத்தனை வகைகள்ல அது ஒரு வகை. இதெல்லாம் என்ன வகைன்னு கேக்குறீங்களா? 18 கணங்கள்னு சொல்லுவாங்க. ஈஸ்வரனுக்குரிய 18 கணங்கள். இதுல ஒருத்தவங்க தான் இந்த சிவகணங்கள். இந்த சித்தர்கள், அரக்கர்கள் எல்லாரும் ஃபாலோ ஆகிறதும் இதே லிஸ்ட்ல தான். ஆக்சுவலாக அந்த ஈஸ்வர கணங்கள் அப்படின்னா பூத கணங்கள்னு சொல்றோம் பாத்தீங்களா, அவங்கள பத்தி மட்டும் இப்ப தனியா எடுத்துப்போம். அந்த பட்டியல இருந்து கைலாயத்துல இருக்க சிவனுக்கு சேவகம் பண்றவங்க தான் இந்த சிவகணங்கள். என்ன மாதிரி சேவகங்கள்னு கேட்டீங்கன்னா, ஈஸ்வரனை மகிழ்விக்கிறதுக்காக நிறைய குறும்புகள் செய்யறது, இசைக்கருவிகளை வாசிக்கிறது, இந்த தாண்டவங்களப்ப நடனம் ஆடுறதுங்க. இது எல்லாத்தையும் சிவபெருமான் ரசிக்கணும், அவர் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காகவே இவங்க ஃபுல்லா சேவகமா பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
நீங்க இந்த Kantara படத்துல பார்த்துருந்தா கூட தெரிஞ்சிருக்கும், அந்த ஈஸ்வர கணம் அந்த ஹீரோட உடம்புக்குள்ள பூந்த பிற்பாடு அவர் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுவார், சர்க்காசமா, ரொம்ப ரொம்ப குறும்பு செய்யற மாதிரி இருக்கும். ஆக்சுவலா அந்த ஒரு விஷயம் எடுத்துக்கொள்ளப்பட்டதும் இங்கிருந்தான் இன்புட்டா எடுத்துட்டு இருக்காங்க. சிவசக்தியோட கட்டளையை மட்டும்தான் இந்த ஈஸ்வர கணங்கள் கேட்கும். வேற யாரும் இந்த சிவகணங்களுக்கு கட்டளை பிறப்பிக்கவே முடியாது. முத்தொழிலையும் செய்யற ஆற்றல் இந்த கணங்களுக்கு உண்டு. ஆக்கிற தொழிலா இருக்கட்டும், காக்கிற தொழிலா இருக்கட்டும், அழிக்கிற தொழிலா இருக்கட்டும், சிவனுக்கு மட்டும் இல்ல, இந்த மற்ற மூன்று கணங்களும் அது பண்ணுமா. ஆன்மாவை கைலைக்கு கூட்டிட்டு போறதும் இந்த கணங்கள்னு சொல்லுவாங்க. இந்த பழைய படங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, சாமி படங்கள் எல்லாம். இங்க பூமியில ஒருத்தவங்க மறைஞ்ச பிற்பாடு அவங்களோட ஆன்மாவை கைலாயம் நோக்கி கூட்டிட்டு போறது அரக்கர்கள் மாதிரி வருவாங்களே, கிட்டத்தட்ட அவங்களதான் சிவகணங்களா இவங்க போட்டுருவாங்க. சிவ ஆலயத்துல தனி வரிசையில பூத கணங்களுக்குன்னு சிற்பங்கள் இருக்கும். இதுக்கப்புறம் நீங்க சிவ ஆலயம் போறீங்க அப்படின்னா இது போல சிற்பங்கள் உங்க கண்களுக்கு தென்படுதான்னு பாருங்க. ஆக்சுவலா அந்த கூரை மாதிரி ஒரு அமைப்பு இருக்குங்க, அதை தாங்கி பிடிச்ச மாதிரி தான் இந்த சிவகணங்கள் தோற்றம் நிறைய சிவ ஆலயங்கள்ல வடிவமைக்கப்பட்டிருக்கும். ஆக்சுவலா சிவனை நீங்க தொடுறீங்க அப்படின்னா டைரக்டா போயிடுறது சரியில்லை. சிவனடியார்கள், சிவகணங்கள் இவங்களை தாண்டி போகணும். அவங்களுக்கு முதல்ல வணக்கத்தை போட்டு அதுக்கப்புறம் சிவன் கிட்ட போங்கன்னு சொல்லுவாங்களே, அது இவ்வளவு காரணங்கள் இருக்கு. வித்தியாசமான பூதகண சிற்பங்கள்னு சொல்றதா இருந்தா வயிற்றுல புலியோட தோற்றம், அந்த முகத்தோற்றம், அதே வயிற்றுல கழுகோட முகத்தோற்றம், இதெல்லாம் ஓவியமா தீட்டப்பட்ட மாதிரி நிறைய சிற்பங்களை நீங்க பார்க்க முடியும் நிறைய சிவாலயங்கள்ல. இந்த புலித்தொப்ப பூதங்கள்னு சொல்லுவாங்க, புலியை ஏந்தினா வயிறு கொண்ட பூதங்களுக்கு. கழுகு தோற்றம் ஏந்திய அந்த பூதங்கள் இருக்குல்ல, இதுக்கு கழுகு தொப்பை பூதங்கள்னு சொல்லுவாங்க. இந்த சடுகுடு சடுகுடு சாங் சிவாஜி படத்துல கேட்டிருப்பீங்களே, அதுல வயிற்றுல புலியை வரைஞ்செல்லாம் நடனம் வர மாதிரி காட்சி வரும் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயமும் இங்கிருந்து போனதாக தான் கருதப்பட்டுட்டு இருக்கு. லால்குடி சிவாலயத்துல புலித்தொப்பை அண்ட் கழுகு தொப்பை கணங்களை உங்களால பார்க்க முடியும் நம்ம Lalgudi. At the same time Boothapandi கேள்விப்பட்டிருக்கீங்களா? கன்னியாகுமரியில இருக்க ஒரு பகுதிங்க. இந்த பகுதிக்கு எதுக்காக இந்த பெயர் வந்துச்சுன்னு தெரியுமா? ஆக்சுவலா அந்த ஊர்ல தான் பூதகணங்கள் சிவலிங்கத்தை ஸ்தாபிச்சு வழிபட்டதா ஒரு நம்பிக்கை. இதை சார்ந்த அந்த ஊருக்கே இந்த பேரே வந்திருந்துச்சு. ஆக்சுவலா இந்த கோயில மூலவருக்கு பேரு பூதலிங்க சுவாமின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய ஐதீக நம்பிக்கைகள் இருக்குங்க. அதாவது நிறைய சிவாலயங்களை எழுப்புனது இந்த பூதகணங்கள்ன்ற பெரிய நம்பிக்கை தமிழ்நாட்டுல இன்னும் பெருசா இருக்கு. ஆக்சுவலா நம்ம இங்க இதை பத்தி பேசுனதை விட படங்கள்ல கர்நாடகால எடுத்து பேசியிருக்காங்க பாத்தீங்களா. திருவையாறு கோயில் இருக்குல்ல, இதோட மகா மண்டபத்தை கட்டினது பூதகணங்கள் அப்படின்ற நம்பிக்கை இன்னும் பல பேருக்கும் இருக்கதான் செய்யுது. ஆக்சுவலா இதை உணர்த்துற மாதிரி பல சிற்பங்களை அந்த கோயில்ல உங்களால பார்க்க முடியும். எல்லா கணங்களோட தலைவரா போற்றப்படுறது யார் தெரியுமா ப்ரோ? தெரியுமே, ஈஸ்வரன் தானே கேட்டீங்கன்னா ஈஸ்வரன் சுப்ரீம், ஓகேவா? ஆனா இந்த கணங்களோட தலைவரா போற்றப்படுறது கணபதி. என்ன ப்ரோ சொல்றீங்க, விநாயகர் ரொம்ப சாந்தமா தானே பார்த்துருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இவரோட பேரு என்ன? கணபதி. கணங்களுக்கெல்லாம் அதிபதியை தான் கணபதினு ஷார்ட்டா நம்ம அழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆக்சுவலா விநாயகர் அவர்கள் நம்ம இந்த ரூபத்துல பார்த்துட்டு இருக்கோம்ல, இதை தாண்டி இன்னும் பல ரூபங்கள். அவ்வளோ ஏங்க, இந்த தாந்திரிகம் சார்ந்து கூட ஒரு விநாயகர் பெருமான கணபதியா பல பேர் இன்ன வரைக்கும் வழிபட்டுட்டு தான் இருக்காங்க.
33 வகையான பூதகணங்கள் இருக்குங்க. அந்த 33 வகையான பூதகணங்கள் என்னென்ன, அதோட பெயர்கள் என்னென்ன, அது மனுஷனோட வாழ்க்கையில எப்பேற்பட்ட விஷயங்களை செய்ய தூண்டும். ஆக்சுவலா இந்த சைவம் சார்ந்த நம்பிக்கை இருக்கவங்க இருக்காங்களே, சிவனை மட்டும் வழிபடுறவங்க, அவங்கள பலரும் பெருசா நம்புறது அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு துன்பம் இன்பம் நடந்தாலும் பூதகணங்களால தான் நடந்திருக்கதா நம்புவாங்க. ஓகேவா? அப்பேற்பட்ட அந்த 33 பூதகணங்கள் என்னென்ன, அந்த ஒவ்வொரு பூதகணமும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன பண்ணணும்னு அப்ப நம்பியிருக்காங்க, அதை இப்போ ஒரு முழு தொகுப்பா தெளிவா பாருங்க. காம பூதம் ஒருத்தருக்கு காம இச்சையை ரொம்ப அதிகமா ஏற்படுத்தி அலைய செஞ்சு வீணாக்கி விட்டுரும். ராட்சச பூதம் மனுஷனை ராட்சச குணம் கொண்டவனா மாத்தி விட்டுரும். வேதாள பூதம் அடுத்தவரை மதிக்காம இருக்கிறது, தன்னைத்தானே அழிச்சிக்கிற எண்ணத்தை கொடுக்கறது. கிரண பூதம் மதுவுக்கு அடிமையாக்கும், துர சகவாசம் இருக்குல்ல, இதை ஏற்படுத்தும். குஷ்மாண்ட பூதம் நற்சவகாசம் ஆன்மீக பிரியத்தை ஏற்படுத்தும். யக்ஷ பூதம் இது தன்னோட உயிரை தானே மாய்த்திக்கிறதுக்கு தூண்டுற ஒரு பூதமா கருதப்படும். பைசாச பூதம் தெய்வத்தை நிந்திக்க செய்யும். சித்த பூதம் ஞானம் அளிக்கும். குரவ பூதம் பிறருக்கு ஞானத்தை போதிக்க செய்யும். கந்தர்வ பூதம் அழகிய தேகத்தை கொடுக்கும். அசுர பூதம் ஞானிகளை நிந்திக்கிறது, மாமிச பிரியம் கொள்ள செய்யறது. முனி பூதம் சாஸ்திரத்துல நாட்டம் கொள்ள செய்யும். விருத்த பூதம் உடல் கோணல கொடுக்கும். தேவபூதம் தேவர்கள், சித்தர்கள், மகான்கள், பெரியோர்கள் கிட்ட நாட்டம் கொள்ள செய்யும். வருண பூதம் நீர் நிறைந்த பிரதேசத்துல வாசம் கொள்ள செய்யும். அர்த்தபிதா பூதம் சோம்பலை கொடுக்கும். ஈஸ்வர பூதம் சரித்திரத்துல நாட்டம் கொள்ள செய்யும். வித்யுன்மாலி பூதம் பயம் கொள்ள செய்யும். நிகட பூதம் பெண்கள் மேல நாட்டம் கொள்ள செய்யும். மணிவர பூதம் எல்லாத்துக்கும் பயமில்லாத தன்மையவும் அதீத கோபத்தையும் கொடுக்கும். குபேர பூதம் தன விருத்தியை உண்டாக்கும். விருபாச பூதம் தேகத்துல வலிமை உண்டாக்கும். சகபூதம் பித்தம் சதா பயம் கொள்ள செய்யும். சகோர்த்த பூதம் நிர்வாண நிலையில தெருவெங்கும் ஓட்டம் ஞான நிலையை கொடுக்கும் லிட்ரலா. யாகசேனா பூதம் பெருமை தற்புகழ்ச்சி கொள்ள செய்யும். நிஸ்த தேச பூதம் பெண்களை இம்சித்து புசிக்கிறது, குரோத எண்ணங்களை கொண்டு வர்றது. இந்திர பூதம் குறையாத தனத்தை கொடுக்கும். நாகபூதம் மயான வாசம் செய்ய வைக்கிறது, மலைவாசம் செய்ய வைக்கிறது இதுதான். விசாக பூதம் எல்லாரையும் எப்பவுமே குறை சொல்ல வச்சுக்கிட்டே இருக்கும். கசுமால பூதம் அதீத தீனி எண்ணத்தை அதிகமாக்கும். அசாத்திய பூதம் வலிய சென்று மற்றவங்களை சண்டைக்கு இழுக்கும். பித்த பூதம் மன சுழற்சி, மனநிலையை ஒட்டுமொத்தமா குழப்பிய விட்டுரும். கடைசியா பிரம்ம ராட்சச பூதம். இந்த பூதம் தேவர்கள் முனிவர்கள் கிட்ட விரோதத்தை ஏற்படுத்தும். சிவகணங்கள் கைலாயத்துல சிவனுக்கு சேவகம் பண்றது மட்டும் இல்ல, சிவன் பார்வதியோட கட்டளை ஏற்று பூமிக்கு இறங்கி வந்து இங்க தவம் பண்றாங்க அப்படின்னா கூட, இங்க சிவ ஆலயம் எழுப்புறாங்கன்னா கூட கடைசி வரைக்கும் அவங்களோட உயிர் மூச்சு அது மட்டும்தான் இருக்கும், வேற எதுவும் இருக்காது. எங்கேயும் கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல. இந்த சோழர்களை பத்தி பொதுவாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க பாருங்க, அவங்க எந்த ஒரு போர்ல ஜெயிச்சாலும் அவங்களோட முதல் வேலையை ஒரு சிவ ஆலயத்தை எழுப்புறதுன்னு சொல்லிட்டு பல மன்னர்கள் இதை பண்ணிருக்காங்க. சோ சிவ ஆலயம் எழுப்புறதுன்ற விஷயத்த இந்த சிவகணங்கள் கிட்ட இருந்த அப்படியே அரசர்கள் வரைக்கும் பார்க்க முடியுது. இந்த Kantara chapter 1ல சிவகணம் சார்ந்து கண்டிப்பா நீங்க காட்சிகளை பார்த்திருப்பீங்க, வார்த்தைகளை விவரிக்கும் போது கூஸ்பம்ப் ஆயிருப்பீங்க. அதை பத்தி இப்ப ஃபுல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இது கூட இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன். இந்த Kantara கடவுள்கள் இவங்களை பத்தி நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இது கூடவே Panjuruli, குலிகா இவங்களாம் முக்கியமான கடவுள்கள். இவங்களை யார் யாரு, இவங்களுக்கான தோற்றமா என்ன கொடுக்கப்பட்டிருக்கு, எதுக்காக பன்றியோட முகத்தை ஒரு ஒரு முறையும் Kantara படம் சார்ந்து பார்க்க முடியுது, Panjuruli சார்ந்து பார்க்க முடியுது, அந்த வன மக்கள் சார்ந்து அவங்க வழிபடுற தெய்வமா பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு, இதுக்கான காரணம் என்ன? இது எல்லாத்தையும் இப்ப தெளிவா இந்த தொகுப்புல பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
ஆக்சுவலா இதை டெமி காட் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழ்ல நம்ம தேவதை அப்படின்னு சொல்லுவோம். இந்த பன்றி ஆவி தெய்வம்னு தமிழ்ல இந்த தெய்வத்தை நாம அப்படியே வகைப்படுத்தி கொண்டு வரலாம். அந்த தெய்வத்தோட உருவ அமைப்பே இப்படிதான் இருக்கும், பன்றி முகம் தரிச்சா மாதிரி. அண்ட் இந்த தெய்வத்துக்கு காவலாகவும் இந்த வனம் சார்ந்த பகுதியில வசிச்சுக்கிட்டு இருக்க ஆதிவாசி மக்கள் இருக்காங்களே, இவங்களுக்கு பாதுகாப்பாகவும் இருக்கிற ஒரு இன்னொரு டெமிகாட் தான் பார்த்தீங்கன்னா குலிகா. இந்த குலிகான்றதோ தேவதை தான். இந்த குலிகான்ற பேரையும் பஞ்சுருளின்ற பேரையும் படம் முழுக்க உங்களை கேட்டுக்கிட்டே இருக்க முடியும். இந்த டெமிகாட்ஸ் அங்க இருக்க மக்களை காக்கிறதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் வேணாலும் போவாங்க. இதுதான் படத்தோட ஆழமே. இந்த ஆழம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சுன்னா எதுக்காக இந்த கேரக்டர் இப்படி பிஹேவ் பண்ணுது, எதுக்காக அந்த கேரக்டர் அப்படி பண்ணிட்டு இருக்குன்னு தெளிவான புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பஞ்சுருளியை பத்தி இன்னும் முழுமையா பல உண்மையான விஷயங்களை சொல்றேனே. ஆக்சுவலா வெள்ளாமையை காக்கிற தெய்வமா இந்த Panjuruli தெய்வத்தை பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு குலதெய்வம் வேற. குலதெய்வம்னா பொதுவாக நம்ம சொல்லுவோம் பாருங்க, ஒரு குலத்தை காக்கிற தெய்வம். அதாவது நாம எவ்வளவோ இஷ்ட தெய்வங்களை வணங்கிட்டு இருந்தாலும் நமக்கு ஒரு பிரச்சனை வர்றப்ப குலதெய்வம் தான் முதல்ல வந்து நிற்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இந்த நாட்டையும் இந்த படத்தை உங்களால பார்க்க முடியும். முன்னோர் ஆத்மாக்கள்ல இணைஞ்ச ஒரு ஃபைனல் வடிவமாகவும் இந்த ஒரு குறிப்பிட்ட குலதெய்வத்தை நம்ம கிட்ட காமிச்சிருப்பாங்க பஞ்சுருளியை. தமிழக காவல் தெய்வங்கள் இருக்குல்ல, நம்ம நாட்டார் தெய்வங்கள்னு சொல்லுவோம் பாருங்க, இந்த எல்லா தெய்வங்களோட சாராம்சமாகவும் இந்த பஞ்சுருளியை பார்க்கலாம். அதாவது தமிழர்களுக்கு எப்படி இந்த காக்கும் கடவுள்கள், குலதெய்வங்கள், நாட்டார் கடவுள் மொத்தமாக நம்ம சேர்த்து பார்த்துக்கிட்டு இருக்கோம், இதே மாதிரி கர்நாடக மக்களுக்கு, அங்க இருக்க எல்லா மக்களுக்கும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட பிரிவு மக்களுக்கு மட்டும் காக்கும் கடவுளாகவும் குலதெய்வமா இருக்கிறது தான் Panjuruli. ஒவ்வொரு கடவுள் சார்ந்தும் ஒவ்வொரு அவதார காரணம் இருக்கும் பார்த்தீங்களா. அந்த காரணம் சார்ந்த பெரிய கதையும் இருக்கும். அந்த கதையை நம்புறதும் நம்பாம இருக்கிறதும் கேட்கிற உங்க கையில இருக்கிற முடிவு நீங்க முடிவு பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அந்த நம்பிக்கை சார்ந்த கதையை மட்டும் இப்போ நான் உங்களுக்கு ரிவீல் பண்றேன். இந்த Panjuruli டெமி காட் இருக்கு பார்த்தீங்களா, இதை இன்னும் முன்னாடி பல வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பஞ்சித குருளி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கான தமிழாக்கம் இளம் பன்றின்னு அர்த்தங்க. என்னப்பா இது போல வருது, அப்புறம் எப்படி கடவுளா வகைப்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் அந்த புராண கதை ஓப்பன் ஆகுது. என்னன்னா, கடவுள்கள் ஆண்ட காலத்துல 5 பன்றிகள் ஒரு வனத்துல ஒன்னா சுத்திக்கிட்டு இருந்திருக்கு. அதுல 4 பன்றிகள் ஒரு பக்கம் இருந்திருக்கு, ஒரு பன்றி மட்டும் அந்த கூட்டத்தை விட்டு மிஸ் ஆகி வெளியே வந்துட்டு இருக்கு. அந்த ஒரு பன்றி திசை மாறி எங்கெங்கேயோ அலைஞ்சிருக்கு. ரொம்ப குட்டியான ஒரு பன்றியா கதைப்படி பார்த்தீங்கன்னா. அப்ப அந்த பன்றியை பார்த்த பார்வதி கஷ்டப்படுறாங்களாம். இது போல குடும்பத்தோடு இருந்தப்ப அந்த பன்றி சந்தோஷமா இருந்துச்சு, இப்ப தனியா இருக்கு, என்ன பண்றது தெரியாம திக்கற்று தவிச்சுக்கிட்டு இருக்குன்னு அவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்களாம். அதுக்கப்புறம் பார்வதியால கைலாசத்துக்கு அந்த பன்றி குட்டி கொண்டு போகப்பட்டதாகவும் அவங்க கைலாசத்திலே வச்சு அந்த பன்றிக்குட்டியை வளர்த்ததாகவும், அந்த பன்றி வளர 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 கைலாசத்துல இருந்த எல்லா வளங்களையும் உண்டே ஃபுல்லா காலி பண்ணிட்டதாகவும், இதனால சிவன் கோபம் அடைஞ்சு அந்த பன்றியை கொல்ல முற்பட்டதாகவும் ஒரு கதை இருக்குங்க. கொன்ன பிற்பாடு பார்வதி தேவியோட வேண்டுகோளுக்கு இணங்க அந்த கொல்லப்பட்ட பன்றிக்கு சிவபெருமான் திரும்ப உயிர் கொடுத்ததாகவும், அதாவது ஆன்மாவை திரும்ப கொடுத்ததாகவும், அதுக்கப்புறம் நீ கைலாசத்துல இருக்க வேண்டாம், நீ பூலோகத்துக்கு போயிட்டு அங்க தீயதை அழிச்சு மக்களுக்கு நல்லது நடக்க நீ துணை நில்லு அப்படின்னு பூலோகத்துக்கு சிவபெருமானால் அனுப்பப்பட்டதான் அந்த இளம் பன்றி, அதாவது Panjuruli அப்படின்னு சொல்லப்படுதான். இதுதான் இப்பேற்பட்ட நம்பிக்கையா அங்க இருக்க மக்கள் பல பேருமே இப்ப இருக்க நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கடவுள்னு எடுத்துக்கிட்டாலே அந்த கடவுளோட அவதார கதைன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நம்பிக்கை கொண்டிருப்பாங்க. நான் அதையே சொல்லிடுறேன். ஏன்னா இவ்வளவு தூரம் நான் சொன்ன கதை கூட சிலர் மாறுபட்டு சொல்லலாம், இல்லப்பா இது நடந்துச்சு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை. அதனால உங்ககிட்ட பொதுவான ஒரு கதையை சொல்லிட்டு அவ்வளவுதான். Panjuruli கடவுள் சார்ந்த அடுத்தடுத்த ஒரு சில பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு, நான் அதை பத்தி உங்ககிட்ட ஓப்பன் பண்றேன். அதாவது போர்க்கலை வெற்றியோட தெய்வமா கருதப்படுதுல வாராகி அம்மன். அந்த வாராகி அம்மனோட ஒரு அம்சம் தான் இந்த Panjuruli நம்புறவங்களும் இப்போ வரைக்கும் இருக்க தான் செய்யறாங்க. இவங்க ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட வராக அவதாரம் இருக்குல்ல, அதோட ஒரு அம்சமாகவும் இந்த பஞ்சுருளியை பார்க்கறாங்க. பன்றி உருவ காளி அப்படின்னும் இந்த டெமிகாடுக்கு இன்னொரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்கு. அண்ட் கடைசியா சிவனோட அம்சமாகவும் இந்த காடை பார்க்குறாங்க. அதாவது சிவனுக்கு நெற்றிக்கண் இருக்குல்ல, இதே மாதிரி இந்த கோலா கட்டி ஆடுறப்ப, கோலா கட்டை தான் அதை பத்தி நான் போக போக சொல்றேன். கோலா கட்டி ஆடுறப்ப அவங்களுக்கும் நெற்றிக்கண் ஒன்று வரைஞ்சிருப்பாங்க. ஸோ இதே போல இந்த சுவாமியை காட்சியளிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நெற்றிக்கண் இருக்கிறதுனாலே சிவனோட அம்சமாகவும் இந்த பஞ்சுருளியை பார்க்குறாங்க. கோலா கட்டுறது அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல சும்மா கரக எடுத்து ஆடுறது, சாமி ஆடுவோம் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ப்ராப்பர்ட்டி நம்ம எடுத்துக்கிட்டு இது போல ஒரு விஷயம் நடக்கிறது அங்கே கோலா கட்டுறது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு ஃபெஸ்டிவலுங்க, ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கும். கர்நாடகா முழுக்கவே கிடையாது. இந்த கர்நாடகாவோட தென் கடலோர பகுதிகள் இருக்குல்ல, அதுவும் ரெண்டு குறிப்பிட்ட மாவட்டங்களை மட்டும்தான் கோலா கட்டுறது ரொம்ப பிரசித்தியாக பார்க்கப்படும். இந்த துளு பேசுகிற மக்கள் இருக்காங்களே, இவங்க மட்டும்தான் இந்த ஒரு ஃபெஸ்டிவலில் முழுக்க முழுக்க ஈடுபட்டிருப்பாங்க. அதான் ஒவ்வொரு குழு மக்களுக்கு ஒவ்வொரு குலதெய்வம், ஒவ்வொரு காப்பான் கடவுள்களும் தனித்தனியாக பிரித்து வச்சிருப்பாங்களே, அது மாதிரி இந்த துளு பேசுகிற மக்கள், அதுவும் கர்நாடகாவோட தென் கடலோர பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த ஒரு குறிப்பிட்ட ஃபெஸ்டிவல். இதுக்கப்புறம் பல வருடங்களை உருண்டோடி இந்த கடவுள் சார்ந்த நம்பிக்கை பல பேருக்கு ஏற்படவே தான் கர்நாடகால இன்னும் ஒரு சில பகுதிகளுக்கும் இந்த கோலா கட்டுற ஃபெஸ்டிவல் இருக்கு பாருங்க, இதோட தாக்கம் ஏற்படுச்சு, அதையும் பதிவு பண்ணிடலாம். கோலா இதுக்கான அர்த்தம் என்ன அதையும் தெளிவாக இப்போ பார்த்துலாமே. இதோட துளு அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆத்மா ஆண்டவன் ஆட்டம். இப்படி எடுத்துக்கங்க, ஆத்மா ஆட்டம் அப்படி இல்லைன்னா ஆண்டவன் ஆட்டம். இந்த ஒரு பிக்கப் ஆகிறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு கூஸ் பம்ப் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்காச்சுங்க கண்டென்ட் ரிசர்ச் பண்றப்ப. இது ஆக்சுவலாக ஒரிஜினல் பிக்குங்க. என்னன்னா கோலா கட்டுற பழக்கம் இருக்குல்ல, அது ஏதோ 10 வருஷம் 20 வருஷம் முன்னாடி வந்தது கிடையாது. நூற்றாண்டுகளை கடந்து இந்த ஆதிவாசி மக்களால இந்த குறிப்பிட்ட ரிச்சுவல் டான்ஸ் அப்படின்றது தொடர்ந்து கடைபிடிக்க வந்துட்டு இருந்திருக்கான். ஆக்சுவலாக 18ஆம் நூற்றாண்டுல அந்த ஃபெஸ்டிவல் சார்ந்த இது போல சாமி வந்த மாதிரி ஆடுவார் பாருங்க, அந்த Kantara படத்துல காமிச்ச மாதிரி. இது போல ஆடுறவரோட தலைப்பகுதியில, அதாவது அவரோட ஹெட் பீஸா இதுதான் இருக்குமா. தலையில வச்சிருக்க ஒரு முக்கியமான தெய்வ கடாட்ச பொருளாவே இதை தான் பார்ப்பாங்களாம். அதான் இப்போ நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட பீஸை நல்லா ஒத்து பாருங்களேன், மையத்துல பன்றியோட முகம் இருக்கும்.
சுற்றி பார்த்தீங்கன்னா நாகங்கள் இருக்கும். நாகங்கள் மேலே மட்டும் கிடையாது, அடுத்தடுத்த 3 அடுக்குகளையும் நாகங்கள் வரதை உங்களால் பார்க்க முடியும். இது ஃபர்ஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. அண்ட் அந்த குறிப்பிட்ட முகாமைப்போட 2 பக்கமும் பக்கவாட்டு பகுதிகள்லையும் நாகங்கள் பெருசாக இருக்கும். அவ்வளோ எதுக்குங்க, இந்த பன்றி முகம் சார்ந்த அந்த வாய்ப்பகுதி இருக்குல்ல, அங்கேருந்து வெளியே வர நாக்கில் கூட நாகம் பொறிச்சிருப்பாங்க. இதன் மூலமாக நாம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், இந்த பன்றி முகம் இருக்கு பாருங்க, இதுதான் வனம், வன மக்கள். சுற்றி பாம்புகள் இருக்கு பாருங்க, எங்க பார்த்தாலுமே இதுதான் காப்பான். ஏன்னா நாகங்களை பொதுவா உயிர் காப்பான்னு சொல்லுவாங்க. இந்த ஏன்ஷியன்ட் எந்த ஸ்டோரியை வேணாலும் நீங்க எடுத்து பாருங்க, நாகங்களுக்கு அப்பேற்பட்ட ஒரு இடம் கொடுக்கப்பட்டிருக்கும். அவ்வளோ ஏங்க, நம்மளோட உலகளாவிய மருத்துவ குறியீடு இருக்குல்ல, அதை கொஞ்ச நேரம் நோட் பண்ணி பாருங்க. ஹாஸ்பிட்டலில் போனா கூட பார்ப்பீங்களே, 2 பாம்புகள் பின்னி பிணைஞ்ச மாதிரி இருக்கும், நடுவில் ஒரு நீடில் இருக்கும். எந்த அளவுக்கு பாம்புகள் சார்ந்த முக்கியத்துவம் பல நூற்றாண்டுகளை கடந்து இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கு பாருங்க. ஆக்சுவலாக பாம்போட விஷயத்தையே மருந்தாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒன்று உங்களுக்கு புரியும் நம்புறேன். இது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இந்த ஒரு பீஸ் நம்மளுக்கு இந்த அளவு மாஸ்டர் பீஸான விஷயங்களை விளக்குது. ஸோ வனத்தையும் வன மக்களையும் பாதுகாக்கிற கடவுள் தான் Panjuruli. நீங்கள் இந்த Kantara படத்தில் பார்த்த கோலா கட்டுற ஆட்டம் இருக்குல்ல, அது ரொம்ப சட்டிலாக இருக்கும், ரொம்ப பெரிய அலங்காரம் இருக்காது, தலைக்கு மேலே ஓரளவுக்கு மட்டும் தான் பண்ணியிருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே அந்த காலகட்டங்களை கோலா கட்டுறது அப்படின்னா இப்படி தான் இருக்கும். முழுக்க முழுக்க எங்கே பார்த்தாலும் நாகங்கள் சிம்பல் உங்களால் பார்க்க முடியும். இது ஆக்சுவலாக 1909ஆவது ஆண்டு எடுக்கப்பட்ட புகைப்படம். இதில் இந்த பரவாயின மக்கள் இருக்காங்களே, அதே கர்நாடக பகுதியில் தான் இந்த பரவாயின மக்களால் கோலா நடனம் அந்த இடத்துல பர்ஃபார்ம் பண்ணப்பட்டிருந்துச்சு. அப்போ எடுக்கப்பட்டிருந்த புகைப்படம் தான் இது. எவ்வளோ கிராண்டியராக இருக்குது பாருங்க. ஆக்சுவலாக இது எல்லாமே இப்போ விலக்கி கொள்ளப்பட்டு நடுவில் இருக்க இந்த போர்ஷன் மட்டும்தான் இந்த Kantara படத்தில் முழுமையாக பயன்படுத்தப்பட்டு.
எல்லாத்தையும் பார்த்துட்டீங்களா? இதுக்கப்புறம் நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டி இன்னும் சூப்பரா இருக்கும் மக்களே. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் என் மனசுல இருக்க ஒரே ஒரு வினா என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல பல நாட்டார் தெய்வங்கள் இருக்காங்க, வன தெய்வங்கள் இருக்காங்க. ஆனா இவங்களை பத்திலாம் படம் எடுக்கிறதுக்காக எதுக்காக இங்க பெருசா யாரும் முன் வர மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை படம் தோல்வி அடைஞ்சுன்னு பயப்படுறாங்களா என்ன? அந்த பயமே வேணாம். Kantara படம் ரெக்கார்டை செட் பண்ணி வச்சிருச்சுல, இதை பத்தி தொட்டினா பயங்கரமா போவோம் படம் அப்படின்ட்டு. ஸோ கமர்ஷியலாக ஹிட் கொடுக்க முடியும் நம்பிக்கை கொடுத்துருச்சு. ஆனாலும் ட்ரை கூட பெருசா பண்ண மாட்டாங்களே, இதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலா கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.